மகிழ்ச்சியின் தூதுவர்களான தபால்காரர்களுக்கு. இந்த தலைமுறைக்கு பிரிவு தான் தெரியல. ஏன்னா அவர்கள் தொடர்பு எல்லைக்குள்ளாடியே இருக்கிறாங்க, தொடர்பு எல்லைக்கு வெளியில் போகிறாங்க. அப்போ பிரிவை தெரியாத ஒரு தலைமுறைக்கு இதெல்லாம் விட நான் ரொம்ப பெருசாக தபால் துறையை பாராட்ட விரும்புவது என்ன அப்படின்னா, பிரான்ஸில் ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவரோட பெயர் வந்து ரோஜர் மார்டின் டிகார்ட் அப்படின்னு சொல்லி. அந்த ரோஜர் மார்டின் டிகார்ட் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகம் பிரான்ஸில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அந்த புத்தகத்துக்காக நோபல் பரிசு கிடைத்தது அவருக்கு. அது எதை பற்றின புத்தகம் தெரியுமா? ஒரு எழுத்தாளனாக நான் தபால் துறைக்கு மிகவும் கடமைப்பட்டவன். ஏன் அப்படின்னா, என்னுடைய முதல் கதையை நான் எழுதி தபாலில் தான் அனுப்பினேன். ஒரு சின்ன கிராமத்தில், மல்லாங்கிணறுங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருந்த பருவத்திலே நான் எழுத தொடங்கியவன். எழுத தொடங்குகிற காலத்தில் சென்னையில் தான் பத்திரிகை அலுவலகங்கள்லாம் இருக்கும். அவங்களோட முகவரி மட்டும்தான் தெரியும். எப்படி நம்ம பத்திரிகைக்கு கதை அனுப்புறதுன்னு தெரியாது. ஆனால் அனுப்புனா போடுவாங்களான்னு தெரியாது. பரவாயில்ல அப்படின்னு ஒரு கதையை எழுதி அந்த பத்திரிகையினோட முகவரிக்கு தபால் பெட்டியில் போட்ட நாள் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த கதை தேர்வு செய்யப்பட்டது. அதுவும் யாரால? தமிழினுடைய மிக முக்கியமான எழுத்தாளரான அசோகமித்திரன் அதை படித்து தேர்வு பண்ணி ஒரு போஸ்ட் கார்டு போட்டார். இன்னும் அந்த போஸ்ட் கார்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கதை வெளியான கணையாழிங்கிற பத்திரிகை தபாலில் தான் எனக்கு வந்தது. ஸோ ஒரு எழுத்தாளனாக என் வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையை தபால் துறை தான் வழங்கியிருக்குது. அதுக்கப்புறம் நான் என்னுடைய ஊர்லேருந்து தான் நிறைய ஆண்டுகள் வந்து கதைகளை எழுதினேன். அப்போது ஒவ்வொரு கதைகளுக்கும் வரக்கூடிய வாசகர்களுடைய கடிதத்திலேருந்து, பத்திரிகையிலேருந்து எனக்கு முதன் முதலாக 25 ரூபாய் ஒரு கதை எழுதினதுக்காக சன்மானம் அளித்தாங்க. அதுவும் எம்ஓவாக தான் வந்தது. இது எனக்கு நடந்த ஒன்றுன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவினுடைய எல்லா குடும்பங்களையும் ஏதாவது ஒரு துறை இணைக்கிறது என்றால் அது தபால் துறை தான் இணைக்கிறது. அப்புறம் தபால் துறைக்கு இன்னொரு மறுபெயர் இருக்கிறது, நம்பிக்கை தான் தபால் துறையினுடைய அடையாளம். இதுவரைக்கும் நான் அறிந்த வரைக்கும் எந்த தபால்காரர் மீதும் தபாலை படிச்சுட்டாருனோ அல்லது தபால் கொடுக்க போகிற இடத்துல முறைகேடாக நடந்தாருனோ ஒரு புகாரும் இல்லை. அவர்கள் நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த புத்தகத்தை நான் தபால்காரர்களுக்கு தான் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். அப்போது நான் அதை அவர்களை எப்படி குறிப்பிடணும் அப்படின்னு யோசித்தேன். சமர்ப்பணம் தபால்காரர்களுக்குன்னு போடலாமா, எப்படி குறிப்பிடுறது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க அதுக்காக யோசித்தேன். அந்த சமர்ப்பணத்தை தபால்காரர்களுக்குன்னு சொன்னால் போதலை, ஒரு வார்த்தை எனக்கு வேண்டியிருந்தது. ஒரு பகல் முழுக்க இருந்துட்டு மாலையில் திடீர்னு எனக்கு தோணியது, இருக்கக்கூடியவர்கள்னு எல்லா பிரிவினரும் தான் பிரிவை வெளிப்படுத்துவதற்காக கடிதம் எழுதுகிறாங்க. இந்த தலைமுறைக்கு பிரிவு தான் தெரியல. ஏன்னா அவர்கள் தொடர்பு எல்லைக்குள்ளாடியே இருக்கிறாங்க, தொடர்பு எல்லைக்கு வெளியில் போகிறாங்க.
அப்போ பிரிவை தெரியாத ஒரு தலைமுறைக்கு நான் சிறுவயதாக இருக்கும்போது எனக்கு கடிதம் வந்திருக்கு, நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். எல்லாம் தாண்டி பொங்கல் தினத்தின் போது வாழ்த்து அட்டைகளை அனுப்புவோம் இல்லையா, அந்த தபால் பெட்டியில் போட முடியாது, அந்த தபால் பெட்டி நிறைஞ்சிரும், கொண்டு போய் தபால் அலுவலகத்திலேயே கொடுக்கணும். அங்கே பார்த்தா மலை மலையாக குமிந்து கிடக்கும் வாழ்த்து அட்டைகள். அப்புறம் எவ்வளோ வாழ்த்தட்டைகள் வரும், ஒரு வீட்டுக்கு 25-30 வாழ்த்தட்டைகள் வரும். இன்றைக்கு வாழ்த்து வந்து ஒரு குறுஞ்செய்தியாக வருது, அல்லது யாராவது ஒருத்தர் ஒரு படம் அனுப்புகிறாரு. ஆனால் அந்த வாழ்த்து அட்டை வந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதை கிடைக்கல. அப்போது அவ்வளவு வாழ்த்து அட்டைகள் கடிதங்கள் எழுதின பையன் நான். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு ஒரு கடிதமும் வர்றதில்லை. அவங்க யாரும் இது வரைக்கும் அவங்க பேர் போட்டு ஒரு கடிதம் கூட வந்ததே இல்லை. ஒருவேளை கடிதம் வந்தால் அது பள்ளியிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதம், அதை படிக்க மாட்டாங்க. அப்போ நான் அவர்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சேன், கடிதம் என்பது என் தலைமுறையினுடைய வாழ்க்கை, என் தந்தை தலைமுறையுடைய அடையாளம், என் தாத்தா காலத்தில் இருந்த அரிய பொக்கிஷம். ஏன்னா அவ்வளோ கடிதங்களையும் வீட்டில் சேகரித்து வச்சுருக்கிறாங்க. அதை சேகரிப்பதுக்கு பெரிய பெட்டி கூட கிடைக்காது அந்த காலத்தில். ஒரே ஒரு கம்பியில் அந்த லெட்டரை கோர்த்து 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 அவ்வளவு லெட்டரும் இருக்கும். அப்போ அவ்வளவு கடிதங்களை சேகரித்து வச்சோமே, இன்றைக்கி யாராவது உங்கள் மின்னஞ்சல்களை அப்படி சேகரித்து வைக்கிறீங்களா? வாட்ஸ்அப்பை சேகரித்து வைப்பீங்களா? அப்போ இன்றைய பரிமாற்றம் என்பது ஒரு நாள் ஒரு வாரம், அதிகபட்சம் போனால் ஓராண்டில் மறைஞ்சிரும். உங்கள் நினைவின் அடையாளமாக உங்கள் கடிதம் போல் அது இருக்கவே இருக்காது. இப்போ ஒரு தலைமுறையே தன்னோட அடையாளங்களை இழந்துட்டுருக்கு. நான் ஒரு கடிதத்தை வைத்திருக்கிறேன்னா அது கடிதம் அல்ல, அது என் ஆசிரியர் எனக்கு எழுப்பின பாராட்டு, என்னை பாராட்டி ஒரு பத்திரிகையில் எழுத்தாளர் அனுப்பின கடிதம் அப்படின்னா அதெல்லாம் என் வாழ்க்கையில் கிடைக்காத பெரிய மகிழ்ச்சி. அதை சொல்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு புத்தகம் எழுதினேன். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த தபால் பெட்டி தான். நான் சிறு வயதிலிருந்து தபால் போடுகிற பையனாக இருந்தேன். தபால் பெறுகிறவனாக இருக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி எழும், எதுக்கு சிவப்பு நிறத்தில் தபால் பெட்டி இருக்குது? தபால் பெட்டி இருக்குது சரி, அதுக்கு ஏன் சிவப்பு நிறம் இருக்குது? எங்கே போனாலும் சிவப்பு நிறத்திலே வச்சுருக்காங்களே அப்படின்னு தபால் கொண்டு வருகிற அந்த அண்ணனிடம் கேட்பேன். அவர் சொல்லுவார், எனக்கு தெரியாதுப்பா, டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கிறாங்கன்னு. தபால் அலுவலகத்துக்கே போய் ஒரு மாணவனாக அங்கே இருக்கக்கூடிய போஸ்ட் மாஸ்டர்கிட்ட கேட்டிருக்கேன். அவரும் சொன்னார், எங்கள் டிபார்ட்மெண்ட் அந்த நிறத்தை தேர்வு பண்ணிருச்சு. நான் அந்த கேள்வி எனக்கு அப்படி தோணுச்சு, அப்படி வெறுமனா ஒரு நிறத்தை ஒரு டிபார்ட்மெண்ட் தேர்வு பண்ணியிருக்காது இல்லையா? ஒரு இந்த சின்ன கேள்விக்கு நீண்ட பல வருடங்களுக்கு அப்புறம் அதோட பதிலை கண்டுபிடிச்சேன். என்ன அப்படின்னா, இங்கிலாந்தில் தான் முத முதல்ல இந்த சிவப்பு நிறம் உள்ள தபால் பெட்டி அறிமுகமானது. பிரிட்டனில் முத முதல்ல தபால் துறை அறிமுகமாகும் போது அவங்க பச்சை நிறத்தில் தான் தபால் பெட்டி வச்சுருந்தாங்க. தபால் பெட்டிக்கு பக்கத்தில் செடி கொடிகள் வளர்ந்துறதுனால தபால் பெட்டி தெரியாமல் போயிடுச்சு. அப்போ அதை வந்து நிறத்தை மாற்றி எல்லாருக்கும் தெரிகிற ஒரு அடர் வண்ணத்தில் இருந்தால் தபால் பெட்டி எளிதாக இருக்குமேங்கிறதுக்காக தான் சிவப்பு நிறம் வந்துச்சு. இந்தியாவில் கலோனியல் பீரியடில் அறிமுகமானதுனால தான் சிவப்பு நிறத்தில் இருக்குது.
அப்போது என்ன மாதிரியான ஒரு பையன் எழுப்பின கேள்வியை இன்றைக்கி ஒரு பையன் எழுப்புனா நீங்கள் பதில் சொல்லணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த புத்தகம் முதன்மையாக எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் தபால் துறை அப்படிங்கிறதுக்கு ஒரு நெடிய வரலாறு இருக்குது. வேறு எந்த துறையையும் விட தபால் துறைக்கு இருக்கக்கூடிய அவ்வளவு நீண்ட அது செய்த பணிகள், போர்க்காலத்தில் அவர்கள் செய்த உதவிகள், இன்னும் சொல்லப்போனால் எல்லா அரசினுடைய திட்டங்களையும் அவங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தது, இதெல்லாம் விட நான் ரொம்ப பெருசாக தபால் துறையை பாராட்ட விரும்புவது என்ன அப்படின்னா, வீட்டிலிருந்தே படிக்கலாம்னு நினைத்தவர்களை படிக்க வைத்தது. தபால் வழி படிப்பு அப்படின்னு ஒன்றை உண்டாக்கி வீட்டில் இருந்த பெண்கள் நிறைய படித்தாங்க. அவங்களுக்கு வார வாரம் புத்தகம் வரும், அந்த புத்தகத்தை படித்து போய் பரீட்சை எழுதினாங்க. ஒரு சமூகத்தை படிக்க வைக்கக்கூடிய ஒரு கல்வி அமைப்பாக தபால் துறை இருந்திருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய பெருமை. இன்னொரு பக்கம் தபால் துறைங்கிறது அஞ்சல் தரக்கூடிய துறை இல்லை, அது ஒரு வங்கி. இந்த வங்கி யாருடைய வங்கி அப்படின்னா ஓய்வு பெற்றவர்களுக்கான வங்கி. அவர்கள் பயன்படுவதற்கான அந்த பணத்தை அவர்கள் வீடு தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வங்கியாக செயல்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயா சொன்னாங்க இல்லையா, பாஸ்போர்ட்லேருந்து எல்லா முக்கியமான உங்கள் ஆவணங்களையும் தரக்கூடிய அரசினுடைய ஒரு சேவை அமைப்பு. இன்னொரு பக்கம் எழுத்தாளனாக எங்களுக்கெல்லாம் என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, நாங்கள் படிக்கிற எல்லா பத்திரிகையும் தபால் துறை தான் அஞ்சல் கட்டணம் குறைத்து அனுப்ப சொல்லி மலிவு கட்டணத்தில் அந்த புத்தகங்களை எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. வார இதழ்கள், மாத இதழ்கள், புத்தகங்கள், பார்சல்கள் அவ்வளவுமே எழுத்தாளர்களுக்கு எப்படி சென்றடைந்தது அப்படின்னா தபால் துறையின் வழியாக தான் சென்றடைந்தது. அந்த வகையில் தபால் துறையும் தபால் துறை உருவாக்கிய அந்த நினைவுகளும் மகத்தானது. ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே வருத்தம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய தபால் துறைக்கு ஒரு தனியான அவர்களுக்கான பப்ளிகேஷன் டிவிஷன் அப்படிங்கிற ஒரு வெளியீட்டு பகுதி இல்லை. ஆனால் அது தேவை இருக்குது. ஏன்னா அவர்கள் தன்னோட வரலாறை எழுதணும், அங்கு பணியாற்றியவர்கள் அங்கே வரலாறு எழுதணும். ஒரு தபால்காரரை எடுத்துட்டால் அவர் தான் வாழ்நாளில் சந்திக்கிற மனிதர்கள், அவர்களோட வாழ்க்கை, தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையும் பற்றியும் அவர் பதிவு பண்ணணும். அப்படி பண்ணுனா என்ன இருக்கும் அப்படின்னா, தபால் துறை சார்ந்த ஆவணங்கள் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும், ஒரு வரலாறு இருக்கும். இப்போ இந்த ஜிபிஓக்கு ஒரு பெரிய நெடிய வரலாறு இருக்குது. காலனிய வரலாற்றினோட முக்கியமான இடம் இது. இதை விட்டுட்டு நம்ம வந்து சென்னையில் வந்து ஒரு காலனியத்தினுடைய அடையாளத்தை பேச முடியாது. ஆனால் ஒருவர் இதை தெரிஞ்சு கொள்ளணும்னு விரும்பினார்னா இணையத்தில் கிடைக்கக்கூடிய படமும் சின்ன தகவல்களையும் தாண்டி விரிவாக இங்கே இதை பற்றி ஒரு நூல் எழுதப்படலை. ஆனால் அதனுடைய தேவை இருக்குது. அதை எழுதுவதற்கான ஆட்களும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று யார் வெளியிடுவாங்க? ஏன்னா இதை வந்து ஒரு அரசு சார் நிறுவனம் யாராவது வெளியிடலாம், இல்லைன்னா தபால் துறையே வெளியிடலாம். வெளியிடுவாங்க அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரியான பணிகள் எல்லாமே பாதுகாக்கப்படும். இன்னொன்று, பெரும்பான்மையான தபால் துறை சார்ந்த அவங்களோட புதிய திட்டங்கள்லேருந்து எல்லாமும் ஆவணப்படுத்தப்பட்டுட்டே வரும். அதற்காக அப்படி ஒரு பிரிவை அவர்கள் இப்போ உருவாக்கலாம். அது குறைந்தபட்சம் இப்படி பிரிண்டில் இல்லைன்னா கூட டிஜிட்டலில் அவங்க உருவாக்கலாம்.
ஏன்னா டிஜிட்டலில் இவங்க ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி அந்த பிளாட்ஃபார்மில் இங்கே இருக்கக்கூடிய எல்லோரையுமே அதில் எழுத வைக்க முடியும். அவங்க அனுபவங்களை, அவங்க சந்தித்த சவால்களை, அதில் அவங்க ஜெயித்ததை, இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு இருக்கிற தனித்துவமான விஷயங்களை எல்லாத்தையும் எழுதலாம். தபாலை பயன்படுத்துகிறவர்களுக்கும் அதில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா அவங்களும் இதில் வந்து ஒரு இதை எடுத்துக்கிடுவாங்க. அப்போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுங்கிறத நான் அதுக்கான ஒரு முன்முயற்சியாக தான் பார்க்குறேன். நடராஜன் போன்றவர்கள் வந்து இலக்கியம் தெரிந்தவர், இலக்கியவாதிகளை அறிந்தவர், இன்னும் சொல்லப்போனால் புத்தகம் எழுத்து எல்லாம் தெரிந்த ஒருவர். நிச்சயமாக அவரை போன்றவர்களுடைய முன்னெடுப்பில் தான் இதெல்லாம் சாத்தியமாயிருக்கு. இந்த தருணத்தில் நான் அவருக்கு திரும்பவும் என்னுடைய மனம் நிறைந்த நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரான்ஸில் ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவரோட பேர் வந்து ரோஜர் மார்டின் டிகார்ட் அப்படின்னு சொல்லி. அந்த ரோஜர் மார்டின் டிகார்ட் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகம் பிரான்ஸில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அந்த புத்தகத்துக்காக நோபல் பரிசு கிடைத்தது அவருக்கு. அது எதை பற்றின புத்தகம் தெரியுமா? தபால்காரர் அப்படிங்கிற புத்தகம். அது த போஸ்ட்மேன் அப்படின்னு ரோஜர் மார்டின் டுகார்ட் எழுதின ஒரு புத்தகத்துக்கு தான் நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. அந்த புத்தகம் 1960களிலேயே தமிழில் வந்துருச்சு. தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தபால்காரர் ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு முக்கியமானவர், சின்ன கிராமத்துக்கு எவ்வளவு முக்கியமானவர், அந்த கிராமத்தினோட வாழ்க்கையில் அவருக்கு என்ன பங்களிப்பு இருக்குங்கிறத தான் அவர் எழுதுகிறார். அது எழுதப்பட்டது வேணால் பிரெஞ்சு சமூகமாக இருக்கலாம், ஆனால் அந்த கதை நம்ம ஊரோட கதை, நம்ம தபால்காரருடைய கதை, அவர்கள் செய்த பணியினுடைய கதை. அதுக்கு நேரடி சாட்சியமாக நானே இருந்திருக்கிறேன். என் கிராமத்துக்கு தபால் கொடுக்க வரக்கூடிய தபால்காரர் தபால் மட்டும் கொடுக்க மாட்டார். படிக்க தெரியாதவர்களுக்கு அவரே படித்து காட்டுவார். தபால் வரலைன்னா அவர்கிட்ட கோச்சிக்கிடுவாங்க, என் பையன் கடிதம் எழுத மாட்டேங்கிறான், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லுவார். நிறைய நேரங்களில் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர்களுடைய குறைகளை இவரே கேட்டு எழுதி கடிதமாகவும் அவர்களுக்கு அனுப்புவதற்கு உதவி செய்வார். ஒரு வகையில் அவர் ஒரு பண்பாட்டினுடைய மனித உறவுகளை பேணுவதனுடைய முக்கியமானவராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு தனியார் சேவைகள் நிறைய வந்துருச்சு. அந்த சேவை நிறுவனங்கள் நிறைய இந்த சேவையை செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனால் அங்கே மனித உறவுகளுக்கு இடம் இல்லை. அந்த சேவையை செய்யக்கூடியவர் அந்த சேவை செய்து முடித்த உடனே போயிடுவார். இங்கே இது அப்படி இல்லை. தபால் துறை வந்து அது ஒரு ஹியூமன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மனிதர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு அன்பை பரிவர்த்தனையை உருவாக்குறதா இருக்குது. தபால்காரர் அப்படிங்கக்கூடிய அந்த இமேஜ் என் சின்ன வயசுலேருந்தே ஒரு சைக்கிளில் வரக்கூடியவராக இருந்தது. இன்றைக்கி காலையில் கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இந்தியாவில் சைக்கிள் அறிமுகமான உடனே முதல் முதலாக அந்த சைக்கிளை வந்து பாப்புலர் பண்ணோன்னா தபால்காரர்களுக்கு தான் கொடுத்தாங்க. ஒரு பெரிய அளவுக்கு தபால்காரர்களுக்கு சைக்கிள் கொடுக்கப்பட்டது. அப்புறம் அந்த சைக்கிள் வந்ததுனாலே என்னென்னா எல்லா கிராமங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் வந்துச்சு. ஆனால் தபாலுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதில் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு என்னென்னா, பிரிட்டனில் ஏராளமான தபால் எழுதி அந்த தபால்களை விநியோகிக்க சிரமம் வந்தபோது அங்கே ஒரு சட்டம் கொண்டு வரலான்னு முடிவு செய்தாங்க. என்ன அப்படின்னா, தபால் எழுதுவதற்கு ஒரு வரி போடலாமா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏன் அப்படின்னா, ஒருத்தர் இவ்வளோ தான் தபால் எழுதணும், இல்லைன்னா அனானிமஸ் லெட்டர், பொய் புகார்கள், மொட்டை கடுதாசிகள், இப்படி எல்லாம் எழுதுறாங்களே, இவங்களை எப்படி தடுக்கணும்னா ஒரு தபால் எழுதுவதற்கு ஒரு வரி போட்டுருவோம் அப்படின்னா அந்த வரி போட்டு செலுத்தினா தான் அந்த தபால் எழுத முடியும்னா குறைவாக எழுதுவாங்க, தேவையான எழுதுவாங்க, உண்மையாக எழுதுவாங்கங்கிறதுக்காக. ஆனால் மொத்த பிரிட்டனுமே கொந்தளிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, தபாலுக்கு வரி போடவே கூடாது. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல காரணம் சொன்னாங்க. அப்படின்னா, தபால்ங்கிறது என்னென்னா ஒருவருக்கொருவர் சந்தித்து பேசுவது போன்ற உரையாடல். அது நீங்கள் பேசுகிறதுக்கு வரி போடுவீங்கன்னா தபாலுக்கு வரி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நியாயமான காரணமாக ஏற்றுக்கொண்டு அன்றைக்கிலிருந்து தபாலுக்கு வரி கிடையாது. ஆனால் தபால் எழுதுகிறவர்கள் குறைஞ்சிட்டாங்க. தபால் எழுதுகிற பழக்கம் பிள்ளைங்களுக்கு குறைஞ்சிருச்சு. தபால் அப்படிங்கக்கூடியதனுடைய அனுபவம் இல்லைங்கிறதுனால தான் இந்த நூல் எழுதியிருக்கிறேன். இந்த நூல் வந்து வெளியாகி ஒரு மாத காலத்தில் 1000 பிரதிகள் ஒரு பதிப்பே விற்று தீர்ந்துருச்சு. அப்படின்னா இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்குறாங்க, படிக்கிறாங்க. எதை இதை நான் எழுதுனேனோ அதில் எனக்கு கிடைத்த பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இதை படித்த மாணவர்கள் எனக்கு இதை பற்றி பாராட்டி கடிதம் எழுதுகிறாங்க. இதுவரை எனக்கு ஒரு 14 கடிதம் எழுதப்பட்டிருக்குது. இந்த 14 கடிதமும் வேறு வேறு ஊர்களில் மாணவர்கள் படித்து அதை ஒரு பையன் குறிப்பிட்டே எழுதுகிறான். கடிதம் எழுத வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறேன். இதுதான் உண்மையால் நான் விரும்பிய மாற்றம். அந்த மாற்றம் வந்திருக்கு. இந்த நூல் இப்போ ஆங்கிலத்தில் வெளியாக போகுது, மலையாளத்தில் வெளியாக போகுது, விரைவில் இந்தியாவினுடைய வேறு வேறு மொழிகளுக்கெல்லாம் போகும். ஏன்னா எங்கே எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டாலும் எழுதின மொழி தான் வேறையே தவிர கடிதம் ஒன்று தான். கடிதம் கொடுத்த தபால்காரரும் ஒருவர் தான், அவர் காட்டிய அன்பும் ஒன்று தான். அதனால் அந்த வகையில் இந்த நூலை தபால்காரர்கள் பெற்றுக்கொள்வதுங்கிறது எனக்கு கிடைத்த ஒரு உயரிய விருதாக, அங்கீகாரமாக கருதுகிறேன். உங்கள் எல்லோருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தருணத்தில் இவ்வளோ ஊடகத்திலேருந்து வந்து எல்லோருமே வந்து இதை கலந்துக்கிட்டு இதை வந்து சிறப்பிக்கிறீங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.